தங்கமகன் இன்று சிங்க நடை போட்டு அருகில் அருகில் வந்தார்.
உயிரே என் உயிரே, உனக்காக நான் இருப்பேன்.
நான் கட்டிக்க போறவளை நீ அனுப்பி வச்சதுனால உனக்கு நான் பரிசு கொடுக்கணும்னு ஆசைப்படுறேன். என்ன பரிசுன்னு நீ கேட்க மாட்டேன், அது நானே சொல்றேன். திவ்யாவோட இழப்பு தான் நான் உனக்கு கொடுக்குற பரிசு.
உலகம் வந்தாலும் உனக்காக நான் எதிர்ப்பேன்.
நான் ஒரு கனவு கண்டேன்.
கனவு தானே? சொல்லு சொல்லு.
அந்த கனவுல நேற்று ஒரு ரவுடி வந்தானே, அவன் என்னை துரத்துற மாதிரியே கனவு வந்துச்சுங்க. நான் அவனுக்கு பயந்து ஓடிட்டே இருந்தேன். அவன் கூட இன்னும் நாலஞ்சு பேர் வந்தாங்க, என் பின்னாடியே விரட்டிட்டு வந்தாங்க. பயமா இருந்துச்சு. ஆனா நான் அவன் கையில சிக்கவே இல்லை, ஓடி வந்துட்டேன்.
திவ்யா.
என்னங்க எனக்கு பயமா இருக்கு. இதை நான் அம்மாட்டையும் சொல்ல முடியாது, அப்பாட்டையும் சொல்ல முடியாது. சொன்னா என்னைய காலேஜுக்கே விட மாட்டாங்க. அதான் நான் உங்ககிட்ட சொன்னேன்.
ஆயிரம் தடை தாண்டியே உன்னை பாதுகாப்பேன் நானே நானே.
வினோத் வாங்கண்ணே. என்னடா ஆச்சு? ஒண்ணு இல்லண்ணே. என்னடா கதிர் வந்தானா? ஆமாண்ணே. அதான் தெரிஞ்சது தானே, அவன் நேத்து வந்திருக்கானா இன்னைக்கு வருவான்னு. பிறவியா மூஞ்சி அப்படி வச்சிருக்க? ஏதாவது கலாட்டா பண்ணானா? இல்லண்ணே, அவனுக்கு முன்னாடி தான் நான் போயிட்டேனே. பிறவு என்னடா அது வந்துனே சொல்லு. அவன் வந்து என்கிட்ட தானே பேசினான். என்ன சொன்னான்? திவ்யாவை என்கிட்ட இருந்து காப்பாத்துறதுக்காக முன்னாடியே காலேஜுக்கு வந்துட்டியா அப்படின்னு கேட்டானே. அதனடா உண்மை, அவன்கிட்ட இருந்து காப்பாத்தணும் தானே. பிறகு அவன்கிட்டே பொண்ணை விட்டுட்டு இருப்போம்னு நினைச்சான். சரிடா, வேற என்ன சொன்னான்? வேற என்ன சொன்னான்? ஏன்டா என்கிட்டே வந்து மறுபடியும் மறுபடியும் பிரச்சனை பண்றீங்க அப்படின்னு என்கிட்ட கேட்கறான். நம்ம என்னடா பிரச்சனை பண்ணோம்? அதானே ஜோதிக்கும் ரமேஷ்க்கும் கல்யாணம் பண்ணி வச்சது. ஓ அதுவா, அவ ஆசைப்பட்டவங்க கூட தானே சேர்த்து வச்சோம். அதை தானே கேட்கறான். எனக்கு பார்த்து வச்ச பொண்ணு நீங்க எப்படி இன்னொருத்தன் கூட அனுப்பலாம் அப்படின்னு கேட்கறானே. நல்ல கதையா இருக்கே. விரும்பாதவளை கல்யாணம் பண்ணி இவன் என்ன பண்ண போறான்? அவன் என்ன நியாயமா நடக்கிறவன் நானே? அவன்கிட்ட இதெல்லாம் பேச அவனே மோசமானவன், அவன்கிட்ட என்ன பேச முடியும்? அதுவும் சரிதான்டா. என்கிட்ட சொல்லுதான், இவ இல்லைன்னா இன்னொருத்தி, அவளும் இல்லைன்னா அதுக்கப்புறம் ஒருத்தி அப்படின்னு நான் போய்கிட்டே இருப்பேன் அப்படின்னு சொல்லுதான். அதான் எல்லாருக்கும் தெரியுமே அவன் அப்படியேப்பட்டவன் தானே. அதனால தானே நானும் ஒன்று சொன்னேன். என்னடா சொன்னேன்? நீ தான் ஆம்பளைக்கு பொம்பளை வேஷம் போட்டு விட்டாலும் அவ பெருத்தாலையும் தான் போவியே அப்படின்னு சொன்னேன். அதுக்கு என்ன சொன்னான்? அதெல்லாம் சொன்னா அசர்தா ஆளனே அவன். சரி என்ன சொன்னான்? அழகா இருந்தா அவங்களையும் பார்ப்பேன் அப்படின்னு சொன்னான். சை என்ன மனுஷன்டா அவன். இதே தானே நானும் கேட்டேன், தேங்க்யூன்னு சொல்றான். என்கிட்ட பேசும்போது சிரிச்சுக்கிட்டே பேசினானே, கொஞ்சம் கூட கோவப்படாம. ஒரு மனுஷனுக்கு வெக்கமான சூடு சொன்னேன், இதுல ஏதாவது ஒன்னாவது இருக்கணும். ஆனா அவனுக்கு தான் எதுவுமே இல்லையே. பிறவியா சிரிச்சு பேச மாட்டான். நம்ம காரிட்டு துப்புனாலும் தொடச்சு போட்டு போய்கிட்டே இருப்பான். அவன் என்ன மனுஷ ஜென்மனே எனக்கு சொல்ல தெரியல. ஆமாண்ணே, பிறவியா கவலைப்படுதே, நான் திவ்யாவோட பேர் தெரிஞ்சிடக்கூடாதுன்னு நேற்று வாடி போட்டின்னு சொல்லி கூப்பிட்டுருக்கேன். அவ பேரையும் தெரிஞ்சுக்கிட்டானே. எப்படிடா? அவனுக்கு சொல்றதுக்கான ஆள் இல்ல, எல்லாம் சாந்தினிட்ட கேட்டு தெரிஞ்சிருப்பான். ஆமாண்ணே ஆமாண்ணே. ஆனா சாந்தினிக்கும் அவனுக்கும் லிங்க் இருக்குன்னு நான் ஒரு வார்த்தை கூட சொல்லலைண்ணே. அதனாலதான் தெரியாத மாதிரியே கட்டிக்கிட்டேன். உனக்கு எப்படி பேர் தெரியும்னு கேட்டேன், அதெல்லாம் நான் தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு என்கிட்ட சொல்றான். எனக்கு என்ன தெரியாதா? யார்கிட்ட கேட்டு தெரிஞ்சிருப்பான்னு? அவங்க ரெண்டு பேரும் தானே பிளான் போட்டிருக்காங்க. என்ன பிளான்டா? நான் அவன் கட்டிக்க போறவள ரமேஷ் கூட கல்யாணம் பண்ணி வச்சிட்டேன்ல, அதனால அவன் டார்கெட் பண்ணிருக்கிறதே திவ்யாவை தானே. என்னடா சொல்ற? ஆமாண்ணே.
எல்லா பாயிண்ட்ஸையும் கனெக்ட் பண்ணி பார்த்தா சாந்தினி தானே மாஸ்டர் பிளான் போட்டிருக்கா. அதை எக்ஸிக்யூட் பண்றது கதிர். என்னடா சொல்ற? ஆமாண்ணே, எனக்கும் சாந்தினிக்கும் நடுவுல இருக்கிறது திவ்யா. திவ்யாவை ஏதாவது பண்ணணும். அதுக்கு தானே கதிரை உள்ள கொண்டு வந்திருக்கா. அவ தான் அவனை உசுப்பேத்தி விட்டுருக்கணும். இல்லைன்னா அவன் இவ்வளவு தூரம் வந்திருக்க மாட்டான். அவ என்ன சொல்லியிருப்பா? நீ கட்டிக்க போறவள அவன் அனுப்பி வச்சிட்டான், அவன் கட்டிக்க போறவள நீ கல்யாணம் பண்ணிக்க அப்படின்னு சொல்லியிருப்பான் அந்த பரதேசி. எனக்கு என்ன தெரியாதா? களவாணிங்க, அவன் ஒரு சைடு நிக்கான், அவன் ஒரு சைடு நிக்க வண்டி வச்சுட்டு ரெண்டு பேரும் சேர்ந்து பிளானை எக்ஸிக்யூட் பண்றாங்க. அவங்க பிளானை நான் உடைக்கிறேன். கதிர் வந்தது திவ்யாக்கு தெரியுமா? தெரியாதுண்ணே. அவன் வரதுக்கு முன்னாடி அவன் பேசிட்டு போயிட்டான். அவன் கடைசியில போகும்போது என்ன சொல்லிட்டு போனான்னு தெரியுமானே? என்னடா சொன்னான்? நான் கட்டிக்க போறவளை இன்னொருத்தன் கூட அனுப்புனதுனால நான் உனக்கு கொடுக்க போற பரிசு திவ்யாவோட இழப்பு தான் அப்படின்னு சொல்லிட்டு போறானே. போத்ததுக்கு திவ்யாவோட பேரை ஏன் திவ்யான்னு வச்சாங்க, லட்டுன்னு வச்சிருக்க வேண்டியதானே அப்படின்னு என்கிட்ட சொல்லிட்டு போறானே. என்ன இப்படிலாம் பேசுறானா? எனக்கு ரொம்ப பயமா இருக்குனே. நீ ஏன் வினோத் பயப்படுற? அப்படி அவன் பேசுறான்னா நீ அடிச்சிருக்க வேண்டியதானே வினோத்? இல்லனே, பிரச்சனை வேண்டாமேன்னு நினைச்சேன். என்ன வினோத் பேசுற? அவன் இந்த அளவுக்கு பேச விட்டதே தப்பு. இதுல பிரச்சனை வேண்டாம் நீ அடிக்காம வேற இருந்திருக்க. அவன் என்ன அன்னைக்கு நிச்சயதார்த்த வீட்டுல அவன் கடிக்க போறவள அவ்வளவுக்குள்ள பேசியிருக்கான். அவன் ஒண்ணும் செய்யாம கேட்டு வந்தான்னு சொன்னேன். இன்னைக்கு நீயும் அதான் பண்ணிருக்க. என்னடா நினைச்சிட்டு இருக்கீங்க? பயப்படுறீங்களா அவனுக்கு? பிரச்சனை வேண்டாம் தானே நான் நினைச்சேன். அன்னைக்கு அவனும் அதே தானே சொன்னான், நிச்சயதார்த்த வீட்டுல பிரச்சனை வேண்டாம்னு நினைச்சான். நீ காலேஜ் கிட்ட பிரச்சனை வேண்டாம்னு நினைக்கியோ? இல்லனே, ஏற்கனவே ஜோதிக்கும் ரமேஷ்க்கும் கல்யாணம் பண்ணி வச்சதுனால பிரச்சனை ஆகி போச்சு. இதுல மறுபடியும் ஒரு பிரச்சனை வேணுமான்னு நினைச்சேன். இன்னொன்னு திவ்யா வேற வந்துட்டு இருந்தா, அதான் அவளுக்கு எதுவுமே தெரிய வேண்டாமே நினைச்சேன். சரிடா, அவளுக்கு எதுவும் தெரிய வேண்டாம். அவ ஏதாவது கேட்டாலா யார் கூட பேசிட்டு இருந்தீங்க அப்படின்னு கேட்டா, நான் தான் வழி தெரியாம ஒருத்தன் வந்துட்டான், அதான் அவன்கிட்ட வழி சொல்லிட்டு இருந்தேன் அப்படின்னு சொன்னேன். சரிடா, இனிமே அவன் வரமாட்டான். நீ காவல் காக்க போய் தான் இன்னைக்கு அவன் எதுவும் பண்ணல, இனிமையும் பண்ண மாட்டான். என்ன பொறுத்தவரை அவன் வரவே மாட்டான். வரலன்னு சந்தோஷம்னே. சரிடா, பிறவென்ன? பிறவு இன்னும் இழுக்கிறத பார்த்தா இன்னும் ஏதோ விஷயம் இருக்கும் போலயே. ஆமாண்ணே. சொல்லுடா. திவ்யா ஒரு கனவு கண்டேன்னு சொன்னானே. ம் சரி. அந்த கனவுல கதிர் ஒரு நாலஞ்சு பேரோட திவ்யாவை துரத்துற மாதிரியே கனவு கண்டாலாம். என்னடா சொல்ற? ஆமாண்ணே. கனவு தானடா, அது எங்க பலிக்க போகுது? கிட்டத்தட்ட அவ கண்ட கனவும் இன்னைக்கு நடந்த சம்பவமும் ஒண்ணு தானே. அவ வீட்டுல யார்ட்டையுமே சொல்லலையா பயப்படுவாங்கன்னு. அதானே என்கிட்ட சொன்னா. அதுவும் நான் கொண்டு போய் ஊர்ல விடும்போது தான் சொன்னான். ஏன்டா இப்போ சொன்னா? முன்னாடி சொல்லியிருந்தா நம்மளும் கொஞ்சம் ஜாக்கிரதையா இருந்திருக்கலாம்ல. நான் பயப்படுவேன், என் டே ஸ்பாயில் ஆயிடக்கூடாதுன்னு நினைச்சிருப்பா. சரிடா, அதெல்லாம் ஒண்ணாகாது, கனவு தானே. விடிய காலையிலே இந்த கனவு கண்டிருக்கானே, அதான் அவ பயப்படுறா. அவ பயப்பட்டானே நீ ஆறுதல் சொல்ல வேண்டியதுதானே. நான் அவகிட்ட தைரியமாவும் ஆறுதலாவும் தான் பேசிட்டு வந்தேன். ஆனா எனக்கே பயமா இருக்கே. சரிடா, அதெல்லாம் ஒண்ணாகாது, இனிமே அவன் வரமாட்டான். நீ பாதுகாப்பா முன்னாடியே காலேஜ் போய் நிக்கிறேன்னு தெரிஞ்சுக்கிட்டான், இனிமே கண்டிப்பா வரமாட்டான். நானும் அப்படித்தான் நினைக்கிறேன். சரிடா, வரமாட்டான். சரிண்ணே, நாளைக்கு உள்ளது நாளைக்கு பார்க்கலாம். சரிடா, சாப்பிட்டியா என்ன? சாப்பிட்டேனே. பாட்டி சமைச்சதுனால சாப்பிடுறேன், அண்ணன் சமைச்சா சாப்பிட மாட்டேங்க. என்னடா உங்களுக்கு எந்த கஷ்டமும் கொடுக்க கூடாதுன்னு தான் நினைச்சேன். எனக்கு என்னடா கஷ்டம், நம்ம அஞ்சு பேருக்கு நான் சமைக்க மாட்டேனா? சரிண்ணே, இனிமே சாப்பிடுறேன். சரிடா, பட்னியா இருக்காத, அதே நினைச்சிட்டும் இருக்காத, ஒழுங்கா சாப்பிட்டு உடம்ப தேத்து. சரிண்ணே, நான் பாத்துக்கிட்டேன். நீங்க சாப்பிட்டீங்களா? அண்ணி சாப்பிட்டாங்களா? ம், எல்லாரும் சாப்பிட்டாச்சு. சரிண்ணே, எதையும் நினைச்சு கவலைப்படாத, எதுனாலும் பாத்துக்கலாம். சரிண்ணே.
காலை பிடிச்சது போதுங்க.
நீ சும்மாடி, நீ இப்படித்தான் சொல்லுவ, பிறவும் கால் உழையுதும்ப. அதனால நான் கூட கொஞ்சம் நேரமே பிடிச்சு விடுறேமா. சத்தம் கேட்டாம மொபைல் தானே நோண்டிட்டு இருந்தேன், அதே பாரு.
சரிங்க.
யார் ரம்யா கால் பண்றா?
அம்மா தாங்க கால் பண்றாங்க.
ஓ அத்தையா, எடுத்து பேசு.
சரி நான் எடுத்து பேசுறேன், நீங்க எந்திரிச்சு போங்க.
ஏ சும்மா பேசுடி.
எனக்கு வீடியோ கால் பண்றாங்க.
அதனால என்ன?
நல்லா இருக்காதுங்க. என்னங்க
ரம்யா ஒழுங்கா கால் எடுத்து பேசு, அவங்க கட் பண்ணிட போறாங்க. நீ அப்புறமா என் கூட வாக்குவாதம் பண்ணு.
ஏங்க இப்படி பண்றீங்க? என்னங்க?
ஏய் ஏன் பொண்டாட்டிக்கு நான் காலை பிடிச்சி விடுறேன், என்ன யாரடி கேப்பா? சும்மா எடுத்து பேசு.
அவங்க கால் எடுத்து பேசுனது மருமகன் எங்கன்னு கேட்பாங்க.
இங்கதான் இருக்கேன்னு சொல்லு.
என்னங்க ஏங்க இப்படி பண்றீங்க?
ரம்யா கால் எடுத்து பேசு.
சரிங்க. அம்மா ரம்யா சொல்லுங்கம்மா, என்ன பண்ணிட்டு இருக்க? படுத்து கிடக்க மாதிரி இருக்கு. உடம்புக்கு சரியில்லையா என்ன? அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா, சும்மா தான் படுத்து கிடக்கேன். மருமகன் எங்க? இங்கதாம்மா இருக்காங்க. சரிம்மா, சாப்பிட்டாச்சா என்ன? சாப்பிட்டாச்சுமா. நீங்க எல்லாரும் சாப்பிட்டீங்களா? ஆமாம்மா எல்லாரும் சாப்பிட்டாச்சு. பாட்டி தாத்தாலாம் மாத்திரை போட்டாங்களா? ஆமா ரம்யா, மாத்திரைலாம் கொடுத்துட்டேன். சரிம்மா, நீ மாத்திரைலாம் சாப்பிட்டியாம்மா?
ஆமத்த மாத்திரெல்லாம் கொடுத்துட்டேன்.
மருமகன் சொல்லுதாவளாங்க. ஆமாம்மா, அவங்க தானே எடுத்தாராங்க. சரிம்மா, சின்ன மருமகனுங்க அவங்க அவங்க ரூம்ல இருப்பாங்க. சரிம்மா. நிச்சயதார்த்தம் ஆச்சே, பிள்ளைகள் மேல கண்ணு பட்டிருக்கும், அதனால மருமகனுக்கு சுத்தி போட்டாவளோ? சுத்தி போட்ட மாதிரி தெரியலையேம்மா, கண்ணு விழுந்திருக்குமே, அதுக்கு தான் சொல்லுதேன்.
நான் சொல்றேன் தே.
சரி மருமகனே, பெரிய ஆளுக்கு இருக்காவளே, அதனால சுத்தி போட்டு போவோன்னு நினைச்சேன், அதனாலதான் நானே சொல்லல.
சரி அத்தை, நான் பாட்டிக்கிட்ட சொல்லுதேன் தம்பிக்கு சுத்தி போட சொல்லி.
சரி மருமகனே, மறக்காம சொல்லிருங்க.
சரி அத்தை.
சரி ரம்யா, நான் போனை வைக்கேனே, உடம்ப பாத்துக்க. சரிம்மா.
அத்தை போனை வச்சிட்டாங்களா?
ஆமாங்க.
ரம்யா எனக்கு ரொம்ப நாளாவே ஒரு விஷயம் என் மண்டைக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கு.
சொல்லுங்க. என்னதுங்க?
முன்னாடியே ஒரு தடவை கேட்டேன், நீ பிறகு சொல்லுதுன்னு சொல்லிட்ட. இப்போதான் நிச்சயதார்த்தம் வரைக்கும் ஆயிட்ட. இப்போ மொதல் நீ சொல்வியா?
என்னதுன்னு கேட்காம இப்படி பில்டப் பண்றீங்க?
சரிடி சொல்றேன். அந்த இன்ஃபார்மர் யார் ரம்யா?
அதுவா, அதெல்லாம் சொல்றதுக்கு இல்ல,
ஆ சொல்லு. ஏய் சொல்லுடி, நிச்சயதார்த்தமே ஆயிட்டு.
இன்னும் கல்யாணம் ஆகலாங்க, அதனால கல்யாணம் முடியட்டும், அதுக்கப்புறம் சொல்றேன்.
ஏய் ரம்யா, நீ அது யாருன்னு சொல்லல என் மண்டை வெடிச்சிரும்டி.
அதெல்லாம் சொல்ல முடியாதுங்க, கல்யாணம் முடியட்டும் சொல்றேன்.
ரம்யா, உன் புருஷனை பார்த்தா உனக்கு பாவமா தெரியலையா? இங்க பாரு, உன் காலெல்லாம் நான் பிடிச்சு விட்டுட்டு இருக்கேன்.
சேவையும் செஞ்சுட்டு சொல்லியும் காட்டுறீங்களோ?
இல்லம்மா, இதெல்லாம் சொன்னாலாவது இறக்கப்பட்டு சொல்லுவேன்னு தான் பார்த்தேன்.
சரிங்க சொல்றேன், ரொம்ப ஆர்வப்படாதீங்க.
ஆ சொல்லு சொல்லு. யாருடி? சின்ன குட்டியா?
சின்ன குட்டிக்கு எங்கங்க அவ்வளவு விஷயமும் தெரியும்? ஆரம்பத்துல மட்டும்தான் அவ நமக்கு ஹெல்ப் பண்ணா, அதுக்கப்புறம் ஃபுல்லாவே வேற ஒரு ஆள் தாங்க ஹெல்ப் பண்ணுது.
பத்மாத்தையா?
அவங்க இல்லைங்க.
பெரிய பொண்ணா?
அவளும் இல்லைங்க.
பிரசன்னான ஒய்ஃபா?
இல்லைங்க, நாத்தும் இல்லை.
அப்போ திவ்யாவா?
என்னங்க நீங்க திவ்யா பத்தி இன்ஃபர்மேஷன் திவ்யாவே சொல்லுவாளா? என்னங்க மண்டையில மசாலா இல்லாம பேசுறீங்க?
ஆஹா, ஏன்டி சொல்ல மாட்டே? அந்த வீட்டுல இருக்கிறது இன்னும் ஒரே ஒரு ஆள் தான்.
யாருங்க?
உங்க அம்மா தான்.
அவங்க தாங்க, அவங்களே தான்.
யாரு அவங்களா? அவங்களா அந்த இன்ஃபார்மர்?
ஆமாங்க.
ஏன்டி இவ்வளவு சுத்த விட்ட?
நீங்களும் தான் சொன்ன சைஸை பாத்தீங்களா? பத்மா சித்தியான்னு கேக்கீங்க, பெரிய பொண்ணான்னு கேக்கீங்க, நாத்துவான்னு கேக்கீங்க, கடைசியில திவ்யா வரைக்கும் விட்டு வைக்கல. எங்க அம்மா நினைப்பு வரலையா உங்களுக்கு?
திவ்யாவோட அம்மா வச்சே, அவங்க எப்படி அந்த இன்ஃபார்மரா இருப்பாங்கன்னு நினைச்சேன்.
என்ன பாக்கிறதுக்கு ஹாஸ்பிட்டல் வந்திருந்தாங்கல்லாங்க, அன்னைக்கு தானே என்னை பத்தி தெரிஞ்சுக்கிட்டாங்க. அதுக்கு முன்னாடியே நாங்க பேசிக்கிட்டது தாங்க.
என்னன்னு?
தம்பியையும் திவ்யாவையும் எப்படியாவது சேர்த்து வைக்கணும்னு கேட்டேன். அதுக்கு அவங்களுக்கு முழு விருப்பமும் இருந்துச்சு. அதான் அவங்க ஒத்துக்கிட்டாங்க. அதான் இங்க நடக்கிற விஷயத்த நானும் அங்க நடக்கிற விஷயத்த அம்மாவும் ஷேர் பண்ணிக்கணும்னு பேசிக்கிட்டோம். கார்த்திக் வீட்டுல வந்து திவ்யாவுக்கு போஸ்ட் போனதுக்கப்புறம் அம்மா அப்பாவே ஏத்து நின்னாங்க. நான் எப்படியும் தம்பி கூட திவ்யாவை சேர்த்து வச்சிரும் அப்படின்னு. அப்போ அப்பாவும் ரொம்ப பேசிட்டாங்களா அம்மாவை, நான் செத்தாலும் வினோத் தம்பி கூட சேர்த்து வைக்க மாட்டேன் அப்படின்னு. அதுக்கு அம்மா சொன்னாங்களா, நான் செத்தாவது என் பொண்ணை வினோத் தம்பி கூட சேர்த்து வச்சிருவேன் அப்படின்னு.
ஓ, இவ்வளவு விஷயம் நடந்திருக்கா?
இன்னும் இருக்குங்க.
இன்னும் என்ன?
அத்தை சண்டை போட்டு போனதை வச்சு அப்பா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, உன் பொண்ணை வினோத் தம்பிக்கு கல்யாணம் முடிச்சு வைக்கணும்னா அத்தையோட காலில் விழ வேண்டியிருக்கும் அப்படின்னு. அதுக்கு அம்மா சொன்னாங்களாம், அவங்க காலில் மட்டும் இல்ல, என் பொண்ணுக்காக யார் கால்லனாலும் நான் விழுந்து கல்யாணம் பண்ணி வைப்பேன் அப்படின்னு அம்மா சொன்னாங்களாம்.
அவங்க தான் ரம்யா உண்மையான அம்மா.
ஆமாங்க.
பொண்ணு விரும்பிட்டாங்கிறதுக்காக என் பொண்ணுக்காக யார் கல்யாணாலும் நான் விழுந்து கல்யாணம் பண்ணி வைப்பேன்னு சொல்ற அவங்க எங்க? தாம் அவன் செத்தாலும் பரவாயில்ல, நான் நினைச்சது மட்டும்தான் நடக்கணும் அப்படின்னு நினைக்கிற எங்க அம்மா எங்க? கஷ்டமா இருக்கு ரம்யா.
சரிங்க, வருத்தப்படாதீங்க. பொண்ணுங்களோட அம்மா அப்படித்தானங்க நினைப்பாங்க. பசங்களை பெற்றவங்களுக்கு தான் அந்த நினைப்பு இருக்காது. என்ன தப்பா எடுத்துக்காதீங்க, நான் இப்படி சொல்றேன்னு.
எனக்கு தெரியும்டி எங்க அம்மாவை பத்தி.
சரிங்க, வருத்தப்படாதீங்க.
சரி ரம்யா, இந்த வீட்டோட இன்ஃபார்மரா நீ இருந்திருக்க அப்படின்னா எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டியா?
ஆமாங்க, எல்லாத்தையும் சொல்லிட்டேன்.
அப்ப திவ்யா வீட்டுக்கு வந்துட்டு போனது?
சொல்லிட்டேன்.
அடி பாவி, அதை ஏன்டி சொன்னேன்?
இன்ஃபார்மருக்கு அர்த்தம் என்னன்னு உங்களுக்கு தெரியும் தானே?
அது தெரியும், இருந்தாலும் ஏன்டி சொன்னேன்?
அதெல்லாம் சொல்ல வேண்டியது என் கடமைங்க.
சுத்தம். அப்ப அந்த கிழவி பிரச்சனை பண்ணதெல்லாம் உன்கிட்ட சொன்னாங்களா?
அதெல்லாம் உடனே சொல்லிட்டாங்களே.
அப்ப நீ தெரியாத மாதிரியே உட்காந்துருந்த.
அப்படி தானேங்க நான் உட்காரணும்.
அப்ப கார்த்திக் தான் வினோத்தோட ஃப்ரெண்டுங்கிறது?
அதுவும் உங்களுக்கு தெரியுங்க.
சூப்பர் ரம்யா, எங்க வேலையெல்லாம் ஈஸியா கிட்ட போ.
தேங்க்யூங்க.
அப்போ திவ்யா பர்த்டேன்னு வினோத் அவங்க வீட்டு வாசல்ல இருந்தது
அதுவும் தெரியுங்க.
ஒரு ஒளிவு மறைவே இல்லையா?
என்னங்க இன்ஃபார்மர்னா என்ன? எல்லா விஷயத்தையும் சொல்றது தான் இன்ஃபார்மர்.
சரிடி சொல்லிட்டு போ, அதான் எல்லாம் முடிஞ்சே போச்சே.
அதானங்க என் மேல போய் வருத்தப்படுத்தீங்க பிறகு.
இருந்தாலும் அவங்க பொண்ணை பத்தி அவங்க கிட்டே சொல்லியிருக்கியே, அவங்களுக்கு அதை கேட்கும்போது கஷ்டமா இருந்திருக்காது?
அதெல்லாம் ஒரு கஷ்டமும் இருந்திருக்காது. கட்டிக்க போறவங்கள தானே பார்க்க வந்திருக்கா. பேசலன்னா யாருனாலும் கேட்க தானே வருவாங்க.
சரிடி, நீ சொன்னதுக்கு அவங்க என்ன சொன்னாங்க?
என் பிள்ளைக்கு ரொம்ப தைரியம் அப்படின்னு சொன்னாங்க.
அதானே, தைரியத்தை ரொம்ப ஊட்டி ஊட்டி வளர்த்துறான் இவன்.
ஆமாங்க. உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா?
என்ன ரம்யா?
வினோத் தம்பிய முத முதல்ல பெரிய பொண்ணோட நிச்சயதார்த்த வீட்டுல தான் எல்லாரும் பார்த்திருக்காங்க.
ஆமா, நம்மளும் அவங்கள அங்கதானே பார்த்தோம்.
முழுசா கேளுங்க.
சரி சொல்லுடி.
அவங்கள பார்த்ததும் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சு போச்சாம்.
ஆ பிறகு
திவ்யா பக்கத்துல நின்று போட்டோ எடுத்தாங்களா, அதை பார்த்ததும் அவங்க வீட்டுல எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருந்துச்சாம். ஜோடி பொருத்தம் நல்லா இருக்குன்னு நினைச்சிருந்திருக்காங்க.
பாருடா.
பிறகு பெரிய பொண்ணோட கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தம்பியை பத்தி விசாரிக்கணும்னு இருந்தாங்களாம் திவ்யாவை கட்டி வைக்க.
ம் அப்புறம்?
அதுக்குள்ளதான் அத்தை பிரச்சனை பண்ணிட்டாங்களே. பிரச்சனை எல்லாம் நடக்கிறதுக்கு முன்னாடியே அம்மா அப்பா கிட்ட கேட்டிருக்க தான் செய்தாங்க, திவ்யாக்கு அந்த பையனை பாப்போமா அப்படின்னு. ஆனா அப்பா தயங்கியிருக்காங்க, பெரிய இடம் நமக்கு சரிப்பட்டு வராது அப்படின்னு சொல்லிட்டாங்களாம். ஆனா அப்பாவுக்கு விருப்பம் தான். அதுக்கப்புறம் தாங்க இவ்வளவு போராட்டம் நடந்திருக்கு. ஒரு வழியா நிச்சயதார்த்தம் பண்ணியாச்சு. ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஆமா ரம்யா, என் தம்பி எவ்வளவு கஷ்டப்பட்டான். ஊராளுக்கு முன்னாடி வெக்கத்தை விட்டு மாமா காலில் விழுந்து எனக்கு பொண்ணை கட்டித்தாங்கன்னு கேட்டு நின்னான். எனக்கு அதை பார்க்கும்போது எவ்வளவு கஷ்டமா இருந்துச்சு தெரியுமா? நான் கூட உன்னை கல்யாணம் பண்ணிக்கும் போது இவ்வளவு கஷ்டப்படல.
எனக்கு தான் அப்போ யாருமே இல்லையேங்க, அதனால நீங்க கஷ்டப்படல. ஆனா தம்பிக்கு எல்லா உறவும் இருக்கு.
இவங்களெல்லாம் தாண்டி அவன் கல்யாணம் பண்றது ஒன்றும் சாதாரண விஷயம் இல்லை ரம்யா. நிச்சயதார்த்தம் வரைக்கும் வந்திருக்கான், சாதிச்சிட்டான்னு தான் சொல்லணும்.
ஆமாங்க, தம்பி ஜெயிச்சிட்டாங்க.
ஆனா அவன் இவ்வளவு கஷ்டப்பட்டும் இன்னும் அவன் பாட தொலைலையே ரம்யா.
என்னங்க சொல்றீங்க?
ஒண்ணும் இல்லை ரம்யா.
என்ன ரம்யா, காலை பிடிச்சு விட்டது போதுமா?
நான் உங்களை அப்பளே எந்திக்க சொன்னேன்.
சரிம்மா தாயே, நான் இப்போ எந்திரிச்சு போலாமா?
ம் போங்க போங்க. ஆனா எங்க போறீங்க?
பாட்டிக்கிட்ட தாண்டி தம்பிக்கு சுத்தி போட்டாங்களா என்னன்னு கேட்கறதுக்கு தான்.
ஓ அப்படியா, சரிங்க போய் கேளுங்க.
சரிடி. பாட்டிஸ்,
என்ன சிவா புது பாஷையா இருக்கு?
ரெண்டு பாட்டிங்க இருக்கீங்களா?
வாஸ்தவம் தானே?
ஆமா பாட்டி, நான் எப்பவும் வாஸ்தவமா தான் பேசுவேன்.
ஆமா வாஸ்தவமா தான் பேசுவானா.
நான் எதுக்காக வந்தேன்னா?
எதுக்காக வந்தியோ? ஏதாவது விஷயமா தான் வந்தியா?
ஆமா பாட்டி,
என்ன விஷயமோ?
நிச்சயதார்த்தம் நடந்து முடிஞ்சு நாளாகி போச்சு.
அதுக்கு என்ன, நாங்க ஏன் இன்னும் கிளம்பாம இருக்கோம்னு சொல்றியா?
ஐயோ பாட்டி, நான் அப்படி சொல்லல.
பிறகு என்ன சொல்ல வரேன்?
நிச்சயதார்த்தம் ரொம்ப கிராண்டாவே நடந்துச்சு. பொண்ணும் மாப்பிளையும் பார்க்க ரொம்பவே அழகா இருந்தாவே. நிச்சயதார்த்தம் மேடையில் நிற்கும் போது எத்தனை பேரோட கண்ணு பட்டிருக்கும், சில பேரோட கொல்லி கண்ணும் பட்டிருக்கும்.
ம் அதனால இப்ப என்ன சொல்ல வரேன்?
தம்பிக்கு சுத்தி போட்டியலா பாட்டி?
ஐயோ சுத்தி போடலையேடா. அண்ணி நீங்க சுத்தி போட்டியலோ?
ஐயோ மறந்து போச்சே.
சிவா சொன்ன மாதிரி கண்ணுல பட்டிருக்கும்.
உனக்கு யார் சிவா சொன்னா? இவனுக்கெல்லாம் என்ன அதை பத்தி தெரிய போகுது? அங்கிருந்து ஏதாவது ஆர்டர் வந்திருக்குமா இருக்கும்.
என்ன தான் கரெக்டா சொல்லிட்டாங்களே.
அதான் எனக்கு தெரியுமே. உனக்கு என்ன தெரியும் இதை பத்தி?
உங்களுக்கு தெரியுங்களா? செஞ்சிருக்க வேண்டியதானே.
நான் ஆசைப்பட்ட பொண்ணுடைய நிச்சயதார்த்தம் பண்ண அவன்
அப்படின்னா அவன் மேல கண்ணு பட்டு அவனுக்கு என்ன ஆனாலும் பரவாயில்ல, அப்படித்தானே பேசுறீங்க?
சிவா நீ ரூமுக்கு போ.
சரி பாட்டி.
எதுக்கு இப்போ அவனை உள்ள போக சொன்னீங்க? அவனை நாக்க பிடிக்கிற மாதிரி நாலு வார்த்தை கேட்கணும்ல இருந்தேன்.
எதுக்கு கேட்கணும்? அவன் சொன்னதுல என்ன தப்பு இருந்துச்சு? அவன் தான் உன்னை நாக்க பிடிக்கிற மாதிரி நாலு வார்த்தை கேட்காம போயிட்டானே நான் நினைச்சிட்டு இருக்கேன்.
ஏன் கேப்பா?
வேதா, வினோத் யார் உனக்கு?
ஏன் நான் சொல்லிதான் தெரியணுமா அவன் யார் எனக்குன்னு?
உன் பிள்ளை தானே, உனக்கு அக்கறை வேண்டாம்? அவன் மேல கண்ணு பட்டிருக்குமா சுத்தி போடணும்னு? உன்னாலதான் முடியல. எங்க கிட்டயாவது ஒரு வார்த்தை சொல்லிருக்கலாம்ல, மவனுக்கு சுத்தி போடுங்கன்னு. அதானே நீ அவனை பெத்ததே மறந்துட்ட. வேற எப்படி உனக்கு இதெல்லாம் ஞாபகம் இருக்கும்?
என்ன பேசிய?
நீ இவ்வளவே செய்ய மாட்டேங்க. நீ என்ன உரிமையில அவனுக்கு பொண்ணு பார்த்த?
நான்
வாய் மூடு. அவனுக்கு நான் அம்மா அப்படின்னு தான் சொல்ல போறேன். உனக்கு அந்த தகுதி இல்ல. வாங்க நீ, நம்ம பேரனுக்கு சுத்தி போடுவோம்.
சரி மைனி.
கயலு.
சொல்லு ராமகிருஷ்ணா.
எனக்கு ஒரு யோசனை.
என்னவோ?
இத்தனை நாளா கௌதம் சக்திக்கும் நடுவுல நம்ம ரெண்டு பேரும் போகக்கூடாதுன்னு அடிக்கடி சொல்லிட்டே இருந்தேன்.
ஆமா.
கௌதம் கனடா போக இன்னும் மூணு நாள் தான் இருக்கு.
அதனால என்ன?
இந்த மூணு நாளையில சக்தியையும் கௌதமையும் எப்படியாவது சேர்த்து வச்சிடணும் கையில.
என்ன ராமகிருஷ்ணா பேசுற? நீ தானே அன்னைக்கு சொன்ன அவங்க ரெண்டு பேரும் விஷயத்துல தலையிடக்கூடாதுன்னு.
ஆமா நான் தான் சொன்னேன். இப்போ எனக்கு அப்படி தோணுது, அவங்க ரெண்டு பேரையும் சேர்த்து வைக்கணும்னு. ஏன்னா இன்னைக்கு நான் கௌதம் கிட்ட பேசும்போது அவன் நிறைய பேசினான், நானும் நிறைய பேசினேன். கொஞ்சம் விட்டு இருந்தா அவன் அழுதுருப்பான். அவன் மனசுல இன்னும்
சக்தி இருக்கான்னு சொல்றியா?
அது ஏற்கனவே தெரிஞ்ச விஷயம் தானே. அவ அவன் மனசுல தானே இருக்கா. இருந்தாலும் பேச வச்சா மனசு விட்டு அழுவான், அப்புறம் சேர்ந்துருவாங்க. நீ என்ன நினைக்கிற?
அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்தா நமக்கு சந்தோஷம் தானே? நானும் சக்தி அவங்க முன்னாடி என்னெல்லாமோ பேசுறேன். அப்போ மாதிரி ரோஷம் வந்து ஏதாவது பேசுவாங்கன்னு. அவங்க என்ன மூஞ்சி வாடி போகுது, ஆனா ஒண்ணுமே சொல்ல மாட்டேங்காங்க.
அதானே கையில. நானும் அதனாலதான் சக்தியோட போனை பார்த்தும் எடுத்து கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டேன். ஏன் பொண்ணுங்க போனை தொடவே மாட்டேன் அப்படின்னு சொன்னேன். பிறகு நானும் அதை எடுத்து கொடுக்கேன் அப்படின்னு தான் போனான்.
அதை நீ உடனே குட்டியே அப்பமே நான் புரிஞ்சுக்கிட்டேன்.
ஆமா கையில. அப்பவும் பாத்தியா போனை டேபிள்ல வச்சுட்டு வந்தானா பைத்தியக்காரன். என்னத்த சொல்ல அவனே.
என்ன ராமகிருஷ்ணா பண்ண, ஈகோ அந்த அளவுக்கு தடுக்குது.
அதான் கையில இன்னும் மூணு நாள் இருக்கு, எப்படியாவது அவங்கள சேர்த்து வச்சிடணும். கௌதம் கனடா போற பிளானை கேன்சல் பண்ணணும். உனக்கு ஓகேவா?
ம் டபுள் ஓகே.
கிடைக்கிற சின்ன கேப்லையும் அவங்க ரெண்டு பேரையும் பேச வைக்கணும். இதுதான் நம்மளோட நோக்கம்.
ம் சரி ராமகிருஷ்ணா.
இன்னைக்கு ரைஸ் மில் போகும்போது பாத்தியா, கௌதம் அந்த ரோட் சைட்ல இருக்க டீ கடையில தானே உட்காந்துருந்தான்.
நான் பார்க்கலையே ராமகிருஷ்ணா.
அவன் அங்கதான் உட்காந்துருக்கான் பாத்துக்க. காலையில எத்தனை மணிக்கு வந்தானோ தெரியல. ஆனா அவன் சொன்னான், அவங்க அம்மா எந்திக்கிறதுக்கு முன்னாடி வந்துருவானா.
ஆஹா.
ஆமா கையில சக்தியை பக்கத்துக்கு தான் வந்து உட்காந்துருக்கான். களவாணி பையன் இப்படி நடிச்சுட்டு அலைதானே அவளை விரும்பாத மாதிரி.
என்ன சொல்ல ராமகிருஷ்ணா?
அவன் வீட்டுல அவங்க அம்மா ரொம்ப பேசுவாங்களாம், அதனாலதான் இருக்க முடியாம வெளியே வந்துருவேன்னு என்கிட்ட பொய் சொல்றான். அவன் வர்றதுக்கான காரணம் என்னமோ நமக்கு தெரியும். ஆனாலும் எப்படிலாம் பொய் சொல்றான் பாரு.
காதல் வந்துட்டாலே போய் தானே வரும்.
சரியா சொன்ன கையில, நான் தான் ஒன்றும் தெரியாம வெள்ளந்தியா இருந்திருக்கேன்.
ஆமாம்மா சொன்னாங்க. நீ தானே வெள்ளந்தியா இருந்தியாமா? ஏன்டா இப்படி புழுவுற என்கிட்டயே? அதுவும்
அதான் உனக்கு எல்லாம் தெரியுமே. சரி அதெல்லாம் விடு, நீ என்ன அங்க தள்ளி போய் உட்காந்துருக்க?
நம்ம ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கோம்ல ராமகிருஷ்ணா.
இல்லைன்னா மாமா மடியில தானே உட்காருவே.
ஆமாமா.
சரி கையில, இந்த மூணு நாளையில கௌதம் சக்தி கிட்ட சரண்டர் ஆகணும். அப்படி ஒரு தரமான சம்பவத்தை நம்ம செய்யறோம்.
ம் சரி ராமகிருஷ்ணா. சரி நம்ம என்ன செய்ய போறோம்?
அதெல்லாம் ஒரு ஃப்ளோல தான் வரும் கையில. அங்க நடக்கிற சுச்சுவேஷனுக்கு ஏத்த மாதிரி தான் நடத்தணும்.
சரி ராமகிருஷ்ணா.
வந்த நேரத்துல இருந்து என்ன தவிப்பு அவனுக்கு, சக்தி வந்துட மாட்டாளா அப்படின்னு.
அதான் உங்க கண்ணிலே தெரிஞ்சதே.
அதானே கையில, அதான் அவன்கிட்ட புட்டு புட்டு வச்சேன், நீ இதெல்லாம் தானே நினைக்க அப்படின்னு.
ஒத்துக்கிட்டாங்களா?
ஆ ஒத்துக்கிடுவான் பாரு அவன். அப்படியாப்பட்ட ஆளா அவன். நான் அப்படிலாம் நினைக்கவே இல்லையே, நான் உன்னை பக்கம் மட்டும் தானே வரேன் அப்படின்னு புழுவுறான். உன்னை பக்கம் மட்டும்னு சொன்னான் பாத்தியா, அப்ப புரிஞ்சுது அந்த மட்டும்க்கு சொந்தக்காரன் நான் இல்ல சக்தின்னு. என்ன புழு புழுவுதான். பிறகு கடைசியில ஒரு வார்த்தை சொல்லிட்டான், அதான் எனக்கு மனசு கஷ்டமாயிட்டு.
அப்படி என்ன சொன்னாங்க?
ஏன் ராமகிருஷ்ணா நான் வரது உனக்கு பிடிக்கலையா அப்படின்னு பொசுக்குன்னு கேட்டுட்டான். எனக்கு ஒரு மாதிரி ஆயிட்டு.
ஒன்னு ஸ்டாப் பண்றதுக்காக அப்படி சொல்லியிருப்பாங்களா இருக்கும்.
அதான் எனக்கே தெரியுமே, இருந்தாலும் ஏன் தான் அப்படி சொன்னானோ, எனக்கு சங்கடமா போச்சு.
சரி ராமகிருஷ்ணா, நீ வருத்தப்படாத.
பிறகு நான் சொன்னேன், இதை பத்தி பேசினா உன் மனசு கஷ்டப்படுனா இனிமே நான் பேச மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டேன். அப்புறம் அவன் சொன்னான், நீ சொல்றதெல்லாம் சரிதான், ஆனா என்னாலதான் ஏத்துக்க முடியல அப்படின்னு.
அதான் தெரியுமே, ஏத்துக்க முடியாம தான் இருக்காங்கன்னு.
அவன் ரொம்ப காயப்பட்டிருக்கான் கையில, அதான் எனக்கு பரிதாபமா இருக்கு.
பெருவியா ராமகிருஷ்ணா பேசுற?
அவன் என் ஃப்ரெண்டு கையில, நீ நினைச்ச மாதிரி தானே நானும் நினைப்பேன். ரொம்ப தவிக்கிறான். நம்மளெல்லாம் வச்சுக்கிட்டே ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. ஆனா பேச மாட்டேங்காங்க. அவன் தான் ரொம்ப பிடிவாதம் பிடிக்கான்.
சக்தி ஒன்றும் குறைஞ்சவா இல்லை.
இல்ல கையில, எனக்கு அப்படி தெரியல. சக்தி மனசு இறங்கிட்டா, கௌதம் தான் பிடிவாதம் பிடிக்கான்.
எப்படி சொல்ற?
சக்தி சும்மா போன் வச்சுட்டு போனான்னு நினைச்சியோ?
அதான் தெரியுமே, அவ சும்மா ஒன்று ஃபோன் வச்சுட்டு போலன்னு.
ஏன் வச்சுட்டு போனான்னு உனக்கு தெரியுமா?
கேட்கலையே.
கேட்டிருந்தாலும் சொல்லியிருக்க மாட்டா.
ஏன் ஃபோன் வச்சுட்டு போயிருப்பான்னு நீ சொல்ற? மறந்து கூட வச்சிருந்துருக்கலாம்ல.
என்ன கையில நீ என்னைய லவ் பண்ண?
ஏன் அப்படி சொல்ற?
நீ என்னைய வேற மாதிரி லவ் பண்ண, சக்தி கொஞ்சம் வித்தியாசமா லவ் பண்றா.
ஆஹா, நீயும் நானும் என்ன போனை பேசிட்டு இருந்தோம் போனை பத்தி தெரியறதுக்கு.
அப்போ போன் பேசுவோமா கையில? முதல்ல இருந்து எல்லாத்தையும் ஸ்டார்ட் பண்ணலாம்.
நீ நடக்கிறத பேசுப்பா. கல்யாணம் முடிஞ்சாச்சு, இப்பவே லவ் பண்றதை பத்தி பேசுற.
ஏ என்னடி நீ, என்னைக்கா இருந்தாலும் நீ என்னோட காதல் தேவதை தானே?
நான் இப்ப இல்லைன்னு சொன்னேன். இப்போ நீ சக்தி பத்தி தானே பேசிட்டு இருந்த.
ஆமா.
வேற வேற எங்கெல்லாமோ போற?
சரிடி பேசிட்டு அதுக்கப்புறம் வரேன். சக்தி ஏன் திரும்ப போன் வச்சுட்டு போனா? அது சக்தியோட போன் தானே கௌதமுக்கு தெரியும். அவன் கொண்டு வந்து தருவான் தான் வச்சுட்டு போயிருப்பா. இல்லைன்னா அந்த போன் எடுக்கிற சாக்கிலையாவது கௌதம சத்தியம் பார்த்துட்டு போலாமேன்னு தான் வச்சுட்டு போயிருப்பா.
ஓஹோ, இவ்வளவு விஷயம் இருக்குனே.
ஆமா கையில, அப்படிதான் நான் நினைக்கிறேன். கன்ஃபார்மா தெரியல, வாய்ப்பு இருக்குன்னு தான் சொல்றேன்.
ஆமாமா, கண்டிப்பா வாய்ப்பு இருக்கு. அவ செஞ்சாலும் செய்வா கள்ளி.
எத்தனை விஷயத்த அவ மறைச்சிருக்கா. அன்னைக்கு நிச்சயதார்த்த வீட்டுல ரெண்டு பேரும் என்ன பேசுறானே தெரியல. அங்க இருந்து அப்படியே வீட்டுக்கு போயிட்டா. நம்மளும் அதை பத்தி எதுவுமே கேட்கல. அப்படி என்னதான் பேசிருப்போம்னு நம்மளால கணிக்க கூட முடியல.
ஆமா ராமகிருஷ்ணா, எனக்கு அப்பப்போ அவ சைலண்டா இருக்கும்போது கேட்கணும்னு தான் தோணுது. நான் தான் அப்படியே கேட்காம இருந்துட்டேன்.
நீ கேட்டாலும் சொல்லியிருக்க மாட்டா கையில.
புரிஞ்சுக்கிட்டேன் ராமகிருஷ்ணா.
சரி கையில, என்ன வேணாலும் பேசிட்டு போறாவ. ஆனா நம்ம இந்த மூணு நாளைக்குள்ள கௌதம வெளிநாட்டுக்கு போக விடாம தடுக்கணும். அவங்க ரெண்டு பேரையும் சேர்த்து வைக்கணும். இதுதான் நம்மளோட மெயின் வேலை இந்த மூணு நாளையில.
நாளைக்கும் கௌதம் வருவாங்களா?
இன்னும் மூணு நாள் இருக்குன்னு சொன்னேன்ல, நாளையில இருந்து வேலைக்கு வரேன்னு சொல்லியிருக்கான்.
ஓ, வேலைக்கு வருவேன்னு சொன்னாங்களா?
ஆமா கையில, வேற சக்தியை பார்க்கணும்ல, வரதானே செய்வான்.
சரி ராமகிருஷ்ணா, ஆனா அவங்களுக்கு என்ன வேலை கொடுக்க?
அந்த வேலையெல்லாம் நான் பாத்துக்கிட்டேன் கையில. அடிக்கடி அவனை ஆஃபீஸ் மட்டும் வர சொல்லுவேன். ஆனா அந்த டைம்ல நீ இருக்க கூடாது. ஏதாவது வேலை இருக்குன்னு வெளியே வந்துரு. மாமா கிட்ட வந்து நின்னுக்க.
சரி ராமகிருஷ்ணா, அதை தானே நான் அடிக்கடி செய்றேன்.
என் ஃப்ரெண்டும் என் தங்கச்சியும் சேரணும்னு நான் ரொம்ப ஆசைப்படுறேன். என் ஆசை நிறைவேறணும்.
நிறைவேற்றிடுவோம்.
சரி கையில.
சாப்பிட போகும்போது போனை வச்சுட்டு வந்தேன். ரெக்கார்டர் ஆன் பண்ணி வச்சேன். அதை கேட்போம் என்ன பேசியிருக்காங்கன்னு.
ராமகிருஷ்ணா, என்ன கௌதம் போன்? ஓ போனா, சக்தியோட போனு கொண்டு போய் கொடு, வந்து எடுப்பா. என்ன ராமகிருஷ்ணா இப்படி பேசுற? ஏன் இப்போ நான் என்ன சொல்லிட்டேன்? ஏதாவது இம்பார்ட்டன்ட் கால் வரப்போகுது. என்ன மன்னிச்சுக்க எப்படி சொல்றேன் நானு? நீ தான் இங்க இருக்கியே, பிறகு யார் கால் பண்ண போறா? ஐயோ ராமகிருஷ்ணா, அவங்க அப்பா அம்மா கால் பண்ணாங்கன்னா? ஐயோ கௌதம், அவ வந்து எடுப்பாப்பா. இல்லைன்னா உனக்கு ரொம்ப அக்கறையா இருந்தா நீயே எடுத்து கொண்டு போய் கொடு. நானா? பிறகு என்ன நானா? நீ தானப்பா அக்கறைப்படுத. அவளுக்குலாம் அப்படி யாரும் கால் பண்ண மாட்டாங்க. நீ சொன்ன மாதிரி அவங்க அப்பா அம்மா தான் கால் பண்ணுவாங்க. அவங்களுக்கு கால் பண்ணி என்ன சொல்லுவாங்க? சீக்கிரமா வீட்டுக்கு வாமா, உனக்கு நாங்க மாப்பிள்ளை பார்த்து வச்சிருக்கோம் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஓ அப்படியா, சரி ராமகிருஷ்ணா, அப்ப நம்ம வெளியே போவோம். அப்ப இந்த போனை அவளே வந்து எடுத்துப்பாளா? இங்க பாரு கௌதம், அவ எடுக்கலான்னு நீ கொண்டு போய் கொடு, ஒன்னும் பிரச்சனை இல்லை. யாரும் எதுவும் கேட்க மாட்டாங்க. ஆனா நான் எடுக்க மாட்டேன். ஏன்? நான் பொண்ணுங்க மொபைல்ல எடுக்க மாட்டேன். கயல் மொபைலே எப்படி இருக்கும்னு எனக்கு தெரியாது. ஏன் அப்படி? அது என்னமோ எனக்கு அந்த பழக்கம் இல்லை. ஓ அப்படியா? ஆனா அவசியம்னா போனை எடுத்து பார்த்து தானே ஆகணும். இப்போ என்ன உனக்கு போனை எடுத்து பார்க்கணுமா, இல்ல அவகிட்ட எடுத்து கொண்டு போய் கொடுக்கணுமா? கொண்டு போய் கொடுக்கணும். கொண்டு போய் கொடுத்துட்டு வா, நான் வெளியில நிக்கிறேன். சரி ராமகிருஷ்ணா, இவ்வளவு பிடிவாதமா இருக்கானே. சரி போன் எடுத்துட்டு போய் கையில கிட்ட கொடுத்துட்டு வந்துருவோம். ஐயோ கையில் இல்லையா? சரி டேபிள்ல வச்சுட்டு போவோம்.
ஓ, இதெல்லாம் பேசியிருக்காங்களா? ராமகிருஷ்ணா என்ன சொல்லியிருக்கான்? பொண்ணுக்கு போனே தொட மாட்டானாமா. என்ன பொய்? என்கிட்ட பேச வைக்கிறதுக்காக அவன் அப்படி செஞ்சிருப்பானா இருக்கும். அவன் ரொம்ப நல்லவன். நான் கையில பத்தி எடுத்து சொன்னதும் அவன் உடனே புரிஞ்சுக்கிட்டான். கௌதம் தான் யார் பேச்சையும் கேட்கக்கூடாதுன்னு பிடிவாதம் பிடிக்கிறாங்க. ஏன் தான் இப்படி இருக்காங்களோ? சாப்பிடும்போது பார்த்தாங்க, பேசணும் போலே இருந்துச்சு. அவங்க கண்ணுலயே அந்த தவிப்பு தெரிஞ்சுது. ஆனா பேசலையே. சரி தனிமையில தான் பேசுவாங்கன்னு தான் ராமகிருஷ்ணா கையில வெளியே கூப்பிட்டான். அப்பவும் போனை டேபிள்ல வச்சுட்டு போயிட்டாங்க. அவங்க போனை வைக்கும்போது அவங்க கையவா பிடிக்க முடியும் என்கிட்ட பேசுங்கன்னு? இனி அசிங்கமா நினைச்சிட மாட்டாங்க. கஷ்டமா இருக்கு, என்ன பண்ணனே தெரியல. இன்னும் ரெண்டு மூணு நாளையில கனடா போயிடுவேன்னு சொன்னாங்க. போவேன் என் கூட இருந்தா நான் சந்தோஷப்படுவேன். ஆனா நான் நினைக்கிற மாதிரி எல்லாம் நடக்குது.
சரி, கடவுளை வேண்டுவோம், அவங்க தான் நம்ம நினைச்சதை செய்வாங்க. நாளை காலையில கோயிலுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் ரைஸ் மில் போவோம். நாளைக்கு என் கூட கண்டிப்பா பேசுவாங்க. கயலும் ராமகிருஷ்ணாவும் எங்க ரெண்டு பேரையும் பேச வைக்கிறதுக்கு ரொம்ப முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. நான் பேச ரெடி தான், ஆனா அவங்க பேசணுமே. என் கூட பேசுங்களே கௌதம். முன்னாடியெல்லாம் ராத்திரி தினமும் எனக்கு வீடியோ கால் பண்ணுவீங்க. நான் பிடிக்கலன்னு சொன்னாலும் கட்டாயப்படுத்தி என்னைய பேச வச்சீங்க. இப்போ உங்களுக்கு அந்த எண்ணம்லாம் இல்லையா கௌதம்? உங்க மொபைல்ல இருந்து என் நம்பரை டிலீட் பண்ணிட்டீங்க. ஆனா எனக்கு தெரியும் கௌதம், மொபைல்ல இருந்து அந்த நம்பரை டிலீட் ஆச்சு தவிர ஆனா உங்க மனசுல இருந்து என் நம்பரை டிலீட் பண்ணிருக்க மாட்டீங்க. எனக்கு தெரியும். நீங்க ஃபோன் அடிச்சா நான் கண்டிப்பா பேசுவேன் கௌதம். நானும் அடிக்கலாம் தான், ஆனா நான் கால் பண்ணி நீங்க எடுக்கலன்னா நான் மனசு உடைஞ்சு செத்தே போயிருவேன் கௌதம். அதுக்கு தான் கௌதம் நான் ஃபோன் அடிக்காம இருக்கேன். உங்க அளவுக்கு எனக்கு தைரியம் இல்லை. நீங்க ஈஸியா சொல்லிட்டீங்க வேற ஒருத்தனை பார்த்து கல்யாணம் பண்ணிக்கன்னு. ஆனா நீங்க எல்லாமே என்னால வாழ முடியாது கௌதம்.
உயிரே என்னை மீண்டும் இணைவாயா நான் கேட்கின்றேன்.
என்னை ஏத்துக்கங்க, எப்படியாவது என்னை ஏத்துக்கங்க கௌதம். நான் பண்ணது தப்பு தான், என்னை மன்னிச்சிருங்க. இன்னும் நான் எவ்வளவு மன்னிப்பு கேட்கணும்? நீங்க என்ன சொன்னாலும் நான் கேட்பேன் Gautham. I love you Gautham. நான் உங்களை ரொம்ப மிஸ் பண்றேன்.
தவறை உணர்ந்தேனே, நீ இன்றி நான் உதிர்கின்றேன்.